வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Snow White with Red Hair அனிமேயோட episode 3 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கால் தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபா, மறுபடியும் நான் டெஸ்க்லேயே படுத்து தூங்கிட்டேனா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி, அதாவது ஷிராயுக்கி நினச்சிட்டு இருக்கோமா. அடுத்தே வந்துட்டு ஸோ சரி எந்திரிப்போம் அப்படின்னு எந்திரிச்சு போய் அந்த பக்கமாக விண்டோவை ஓப்பன் பண்ணோம். ஹே, இது சூப்பராக இருக்குல்ல, இந்த இடத்துல, அதாவது இந்த டவுனில் விழுகிற லைட்டு வந்து அப்படியே என் மேலே பட்டு தெரிக்கும் போது பார்க்குறதுக்கே அப்படியே செம சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இது நான் சூஸ் பண்ண பிளேஸு, நான் சூஸ் பண்ண டவுன், இனிமேல் என் வாழ்க்கை இங்கே தானே போக போகுது. இந்த ஃபீலிங்ஸ்லாம் அப்படியே சொல்லவே முடியலை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு நினச்சிட்டு இருக்கோம். அடுத்து அந்த அரண்மனையில் ஒரு பெரியர் வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவர் கழுத்தில் என்னமோ ஒன்று தொங்கிக்கிட்டு இருக்குமா, அதை எடுத்து அவங்க அந்த காட்ஸ் ரெண்டு பேர்ட்டையும் காட்ட உடனே அவங்க ரெண்டு பேரும் அவங்கள அந்த தாத்தாவை வந்து உள்ளே விட்டுருவாங்க. அவங்க போனதுக்கப்புறம் இவனுங்க ரெண்டு பேர் திரும்பி பார்ப்பானுங்களா, ஹே ஷிராயுக்கி வா வா வா, இன்னைக்கு என்ன பிரின்ஸ் என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்கியா அப்புறம் இல்லை இல்லை, கீக்கியும் மிச்சுவும் என்னை கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன். சரி கேட்கணும்னு நினச்சேன், அந்த தாத்தாவோட கழுத்தில் என்னமோ தொங்குச்சு, அது என்னது அப்படின்னோடனே, ஓ அதுவா ஐடென்டிஃபிகேஷன், இது ஒரு பேட்ஜ் மாதிரி, இங்கே வேலை பார்க்குற எல்லாருமே இதை போட்டிருப்பாங்க, ஆனால் உனக்கு தேவையில்லை, ஏன்னா ஜென்னு எங்கள்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு, நீ உள்ளே போகலாம் அப்படின்னோடனே சரி நான் உள்ளே போயிடுவாளா. ஏய் அந்த பொண்ணு பயங்கர கூல் இல்லை, பிரின்ஸ் ஜென்னுக்கிட்டே ஃப்ரெண்டாக இருக்கு, நீயும் அதானே நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி அந்த காடு சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அடுத்து அரண்மனைக்குள்ள ரெண்டு பசங்க சிரிச்சு பேசி நடந்து வந்துட்டு இருப்பானுங்களா. அப்போ ஒரு மொரட்ட ஆள் ஒருத்தவர் நடந்து வந்தோடனே அவரை பார்த்தோன்னே அவனுங்க சிரிக்கிறதை நிறுத்திட்டு அந்த பக்கமா திரும்பிக்குவானுங்க. உடனே ரெண்டு கார்ட்ஸ் வந்து, லார்ட் நீங்க வந்து பிரின்ஸ் என்ன பார்க்கணுமா, ஆனா பிரின்ஸ் எனக்கு இப்போ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவருக்கு ஒரு கெஸ்ட்டு, அதனால நீங்க உள்ள போகக்கூடாது அப்படின்னோடனே, யாரு அந்த பொண்ணா, இவளுக்கெல்லாம் என்ன சோசியல் ஸ்டேட்டஸ் இருக்குன்னு இங்கே முதல்ல வரா அப்படின்னோடனே அந்த பக்கம் அவள் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருப்பாளா. அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, மறுபடியும் இந்த ரெட் கலர் ஹேர் உள்ள பொண்ணா, கருமம் என்ன கேவலமான கலர் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் போவான். உன் மண்டை கூட தாண்டா சாண்டல் கலர்ல இருக்கு, என்னங்கடா முடியும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கலர்ல வச்சுட்டு அந்த பிள்ளையே சொல்லிட்டு இருக்கீங்க. ஷிராவை கூட்டிட்டு போகும்போது என்னையே வர சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாளா. அது ஒன்றும் இல்லை, ஜென்னு எப்போ பாரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வெளியில வெளியில ஓடி போவாரா, இந்த வாட்டி வெளியில ஓடி போகும்போது மினிஸ்டர்ஸ்லாம் கவனிச்சுட்டு இந்த மாதிரி ரொம்ப தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டாங்க, அதனால ஜென்னு கவலையாக இருக்கானா. அதெல்லாம் கிடையாது, நீ ஏன் வந்து பாரு, ஓவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ரெஸ்டே எடுக்காம அப்படின்னு உள்ளே பார்த்தா ஜென்னு பக்கமே அப்படியே க்ளூமியாக இருக்கும். அவனே ஒரு முறை முறைப்பான். ஷிரா நீயா அப்படின்னோடனே, ஆமாம் நீ தானே, நான் தூங்கணும்னா ஷிராய்க்கே கூட்டிகிட்டு வாங்க தூங்குறேன்னு சொன்னியே, அதுக்கு காரணம் நீங்கள் என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தீங்க தூங்கு தூங்குன்னு, அது கூட பரவாயில்ல, உன் டாக்குமெண்ட் ஃபுல்லாக ஷிராய்க்கு ஷிராய்க்குன்னு எழுதி வச்சேன், பேசாமல் அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கிக்கி சொன்னோன்னே, ஏ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னோடனே உடனே நம்ம ஷிராய்க்கு சரி நான் கிளம்பட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாளா. உடனே ஜென் எந்திரிச்சிட்டு, சா எல்லாம் இதுங்க ரெண்டு பேரால தான், ஏன் தான் இப்படி டார்ச்சர் பண்ணுதுங்களோ, கிளம்புங்க நீங்கள் முதல்ல அப்படின்னோடனே அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுவாங்க. உடனே ஜென்னு வந்து நம்ம ஷிராவை வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, சாரி என்னால் தானே அதுங்க வந்து உன்னை வர வச்சிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். நீ ஓவர் ஒர்க் பண்ணுறீல அதனால தான். அதெல்லாம் சரிதான், நான் பிரின்ஸுன்னு இதில் மட்டும்தான் இருக்கேன்னு தோணுது. நான் நிறைய வேலை பண்ணி முடிச்சிட்டேன், அதனால அடுத்த வாட்டி அவங்க என்னை கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்கல்ல. எனக்கு இதை விட வெளியில் இருக்கிற உலகம்தான் பிடிச்சிருக்கு, அதுதான் நல்லா இருக்குது. ஏன்னா பேப்பர் ஒர்க்கை விட வெளியில் இருக்கிறது தான் உண்மையான உலகம் இல்லையா அப்படின்னோடனே உன் கண்ட்ரி உண்மையாலுமே கிரேட்டு அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம். ஜென் இன்னொன்று அப்படின்னு நம்ம ஷிரா ஏதோ சொல்ல வருமா, பார்த்தா அவன் கொட்டாவியாக விட்டுட்டு இருப்பான். ஸோ தூக்கமாக வருதான், தூங்குறியா நீ அப்படிங்கிற மாதிரி ஷிரா கேட்டோன்னே, ஆமாம், ஆனால் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, மிச்சு வர வரைக்கும் நீ இங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னோடனே சரி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராவும் உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறமா அவன் தூங்குனோன்னே அவன் மேலே ஒரு போர்வையை போத்தி விட்டுட்டு, சே பயங்கரமாக டயர்டாக இருப்பான் போல இருக்குது, ஒரு பிரின்ஸாக இருந்துக்கிட்டு ஜென்னே இவ்வளோ வேலை பார்க்கும்போது நானும் என்னோட கோல்க்காக போராடியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிரா நினச்சிட்டு புக்கெல்லாம் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிரும். ஆனாலும் இந்த பொண்ணு பயங்கர பொறுப்பாக இருக்குப்பா, மற்ற ஹீரோயின் மாதிரிலாம் இல்லை. அப்போ வெளியில் ஒருத்தன் பைனாக்குலர் வச்சு பார்த்துட்டு, ஓ இந்த ரெட் கலர் ஹேர் உள்ளது ஜென்னோட ஃப்ரெண்டா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். இந்த பக்கம் கீக்கி வந்துட்டு, ஜென் தூங்கி முடிச்சிட்டியா எந்திரி அப்படின்னோடனே, எங்க ஷிராயுக்கி அவளை வந்து மிச்சும் அனுப்பிச்சிட்டான். ஓ அப்படியா, என்னது இது, இந்த பொண்ணு மறந்து வச்சுட்டு போயிடுச்சா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே, ஜென் நான் உங்களை பார்க்க வரலாமா? ஆ ஹருக்கா உள்ள வாங்க உள்ள வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜென் கூப்பிடுவான். நீங்கள் ஒரு பிரின்ஸாக இருக்கீங்க, யாருன்னே தெரியாதவங்கள்ட்டெல்லாம் பழகலாமா? சோஷியல் ஸ்டேட்டஸ் பார்க்கணும்ல, முக்கியமாக அவ யாருன்னே தெரியலை, அந்த டவுன் கேர்ள்கிட்ட இனிமேல் பழகாதீங்க, அதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஆமாம் பிரச்சனை தான். ஒரு வேளை அவள் வந்து கிங்கு கிட்ட என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, எனக்கு ஏதாவது பொசிஷன் கொடுங்க, ஏதாவது வேலை கொடுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்து கேட்டுக்கிட்டானா என்ன பண்ணுவீங்க? செல்ஃபிஷ் ரீசனுக்காக உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டான்னா அவ கூட இருந்தால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதே மாதிரி எந்த லாபமுமே இல்லையே உங்களுக்கு. ஓ அவள் வந்து என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்குவான்னு நீ சொல்கிற, சரி நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், அட்வான்டேஜே எடுத்துக்காத, செல்ஃபிஷ் ரீசனுக்கே என்னை யூஸ் பண்ணாத ஒரு பொண்ணு இருக்குது, அதை நீ பார்த்துருக்கியா? அப்படியா என்ன, அப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்தே ஆகணும், என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க. அந்த பொண்ணு தான் இப்போ வந்துச்சே, அந்த பொண்ணு தான் அது, நீ பார்த்திருக்கல ஹருக்கா அப்படின்னோடனே, இங்கே பாருங்க ஹைனஸ், நான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி வேர்ட் பிளேலலாம் விளையாடுறதுக்காக வரல, இது எனக்கு விளையாட்டு கிடையாது ஹருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ சரி ஜென் அப்படிங்கிற மாதிரி போகும்போது, இங்கே பாருங்க ஜென், சீக்கிரத்திலேயே எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியதான் போகுது, பார்க்க தானே போறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஹருக்கா சொல்லிட்டு கிளம்பிடுவான். இந்த பக்கம் ஜென் வந்துட்டு, சபா கிக்கி என்னால் சுத்தமாக முடியலை, நான் போய் வெளியில் ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுவான். இந்த பக்கம் இந்த ஹருக்கா வெளியில் போயிட்டு, ச்சே, என்ன பண்ணாலும் இந்த பிரின்ஸோட மைண்டை மாற்றவே முடியலை, வேற வழியே கிடையாது, அந்த பொண்ணுக்கிட்ட தான் ஸ்ட்ரைட்டாக போய் பேசணும் அப்படின்னு திரும்பி பார்த்தா அங்கே ஒருத்தன் வந்துட்டு ம் ம் அப்படிங்கிற மாதிரி கத்தியை காட்டி ஏதோ சொல்லுவான். அப்போ நம்ம வேலையை நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் எந்திரிச்சு போயிடுவானா. இந்த பக்கம் நம்ம ஷிராயிக்கு வந்து இது என்னது ஷிரோனாகி ஹர்பா, ஆனால் அதோட இலை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குமே, ஸோ என்சைக்ளோபீடியாவில் பார்ப்போம் அப்படின்னு பேகுக்குள்ளே தேடி பார்த்தா அந்த புக்கு இருக்காது. ஐயோ ஜென்னோட பிளேஸ்லேயே விட்டுட்டு வந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் போதே மழை பெய்கிற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் அந்த மேலே இருக்கிறவன் நடந்து வந்துக்கிட்டு இருந்தால அவன் அந்த ரெண்டு கார்ட்ஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஷிராயுக்கியை இனிமேல் உள்ளே விடவே கூடாது, பேலஸ்குள்ளே விடக்கூடாதா, ஜென்னோட பர்சனல் கெஸ்டா பேலஸ்குள்ளே விடலான்னு ஜென்னே சொல்லியிருக்கிறாரே. அதெல்லாம் கிடையாது, இங்கே பாரு நான் ஆர்டரே வச்சிருக்கேன், அதாவது ஜென்னை கீழே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப அதிகமாக கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, அதனால இதுமேல் அவளை வந்து உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா என்ன, அதனால அவரோட டெசிஷனை ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போவானா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், என்னாச்சு? இல்லை இப்போதான் ஷிராய்க்கு வந்து அவள் ஏதோ புக்கை விட்டுட்டான்னு உள்ளே எங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்டா, உள்ளே அனுப்பிச்சிட்டோமே, ஏன் உள்ளே போயிட்டாளா, ஒருவேளை பிரின்ஸ் கூட இருப்பாளோ அவ அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருப்பான். அந்த பொண்ணு அங்கே போகுது, ஐயோ எல்லாத்தையும் கேட்டிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி அவன் நினச்சிட்டு போகும்போதே இவன் வந்துட்டு ஜென்னை எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களா, ஐயோ அது என்ன ஆர்டரு, ஒருவேளை நிஜத்துலேயும் அவன் தான் கொடுத்துருப்பானோ, என்ன நடந்தாலும் சரி இந்த அரண்மனை விட்டு இப்போ போயிட்டோம், ஜென்னை திருப்பி பார்க்கவே முடியாது, என்ன நடந்தாலும் சரி ஜென்னு கிட்ட நேரடியாக அந்த ஆர்டரை பற்றின விஷயத்த நம்ம கேட்டே ஆகணும் அப்படின்னு ஷிராய்க்கு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ அது ஓடிட்டே இருக்குமா. அப்போ அந்த பக்கத்துல இருந்து காட்ஸ் வந்துட்டு ஹே நில்லு நில்லு, ஏய் ரெட் கலர் முடி, சாரி நீங்கள் ஷிராயுக்கியா, ஐயோ நீங்கள் ஜென்னோட கெஸ்ட்டு தானே, நீங்கள் போகலாம், அவரை நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் உள்ள காட்ஸ் வந்து சொல்லிட்டு போவானுங்க. ஓ இது நான் நினச்ச மாதிரி தான், நான் வந்து நினச்ச மாதிரி தான் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு போயிட்டு இருக்கும்போதே தொபுக்கடின்னு கீழே விழுந்துரும். அப்போ அந்த புக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மறுபடியும் மேலே ஏறி ஓடிட்டு இருக்குமா. அப்போ என்னோட பார்த்து, அதாவது ஜென்னை நான் பார்க்கணுன்னா அவனோட பவர்னால மட்டும்தான் என்னால் பார்க்க முடியுது, அதே மாதிரி அவனை மாதிரி அதே இடத்துக்கு நானும் வந்து, அதாவது என்னோட பவர்னால நானும் இதே மாதிரி ஒரு பிளேஸ்க்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தா டக்குன்னு அந்த பக்கத்துல இருந்து யாரோ ஒருத்தன் அவன் மேலே அம்பை கரெக்டாக விடுவான். அவன் மேலே படாது. என்னன்னு அந்த அம்பை போய் பார்த்தா அதில் வந்து ரெட் ஹேர்டு கெஸ்ட்டு, இதுக்கப்புறம் ஒரு அடி கூட நீ முன்னாடி எடுத்து வைக்கக்கூடாது, இப்படியே இங்கேருந்து தப்பிச்சு ஓடிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஓ இதை வச்சு என்ன தெரியுது, ஜென்னை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்த கேஸில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க தான் என்னையும் ஜென்னையும் மீட் பண்ண விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜென்னும் இங்கே தானே இருக்கிறான், பார்க்க தானே போகிறாங்க அப்படின்னு அந்த அம்பை தூக்கிக்கிட்டே அவ ஓட ஆரம்பிச்சிருவா. என்ன இவ இப்படியே எடுத்துக்கிட்டு இப்படியே ஓடிடலான்னு இருக்காளா அப்படின்னு அவன் மேலே இருந்துட்டு பைனாகுலர் வழியாக அவளை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஓ ஜென்னோட பிளேஸ்க்கு சுற்றி வேற வழியாக போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காளா? ஹபாடா, இது கூட எனக்கு கன்வீனியண்ட்டாக தான் இருக்குது, ஏன்னா இந்த பக்கம் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவன் கத்தி எடுத்து கரெக்டாக அவன் மேலே வீச வர நேரமாக பார்த்து ஷிராயிக்கி அப்படிங்கிற மாதிரி ஜென்னு கூப்பிட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுவான். ஜென்னை பார்த்தோன்னா அவனும் விட்டுருவானா? என்னாச்சு, நீ வீட்டுக்கு போகலையா இன்னும், இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஜென்னு கேட்டோன்னே இவ அம்பு பின்னாடி மறைச்சி வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை, என் புக்கை நான் இங்கேயே மறந்து வச்சுட்டு போயிட்டேன், அதனால தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஓ அப்போ டக்குன்னு அவன் மரத்தை பார்த்துட்டு, ஹே ஷிராயக்கி, இதுக்கு முன்னாடி யாராவது உன்கிட்ட ஏதாவது பேசுனாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். ஒரு சோல்ஜர் பேசுனாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், பின்னாடி கையில் என்ன அம்பு வச்சிருக்க? ஓ அதுவா, அப்போ நீ அரண்மனைக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக யாரோ உன் மேலே அம்பெல்லாம் விடுறாங்க, சோல்ஜர்லாம் கூப்பிடாம நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி ஜென் கேட்டோன்னே, இரு இரு கோவப்படாத, நான் கோவப்படாம நான் சொல்றத பொறுமையாக கேளு, என்ன கோவப்படக்கூடாதுங்கிற, உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா உன் மேலே? இரு இரு ஜென், எனக்கும் கோமா தான் இருக்கு, பதட்டமாக தான் இருக்கு, ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரையும் மீட் பண்ண விடாம நினைக்கிறாங்களே அவங்கள்ட்ட நான் ஃபர்ஸ்ட் பேசணும்னு நினச்சேன். நானா இருந்தேன்னா கண்டிப்பாக அவங்க என்கிட்ட பேச வருவாங்களே. சரி நீ சொல்றதையே வச்சுப்போம், ஆனால் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்காத, ஒருவேளை அவங்க உன்னை விடவே இல்லைன்னு வச்சுக்குவேன், நீ என் பேரை சொல்லியாத அதுலேருந்து வெளியில் வந்துடணும், புரிஞ்சுதா? நானும் யாருன்னு பார்த்தேன்னா நானும் உங்களை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், உனக்கு யாருன்னு தெரியுமா? ஆனால் என்னால் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியாது, சாரி, என்னால் தான் நிறைய எனிமீஸ்லாம் உருவாகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஜென்னு ரொம்ப கவலையாக சொல்லிட்டு இருப்பான். அடுத்து நம்ம ஜென்னு வந்து நடந்து வரும்போது மிச்சுவும் கிக்கியும் என்னாச்சு ஜென் ஒரு மாதிரி இருக்கா பண்ணோன்னே அது எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். இந்த பக்கம் நம்ம கிக்கி அதாவது யுக்கி வந்துட்டு ஜென்னை நான் இந்த மாதிரி கவலையாக பார்த்ததே இல்லை, அது யாருன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக ஹருக்காவும் அந்த வழியாக வருவார். இவளை பார்த்தோன்னே, ஹே நீ யாரு, புதுசாக இருக்க, நீ இங்கே ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை இல்லை, சரி நீ முதல்ல எப்படி உள்ளே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. அப்போ தான் அவளுக்கு வந்து ஒரு ரியாக்ஷன் வரும், அதாவது இந்த ஆளாக தான் இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு, நான் பொயட் கேட் வழியாக தான் உள்ளே வந்தேன், ஒருத்தவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, நான் உங்களை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கேன், அதனால உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்களும் வேணா என் கூட வரீங்களா? என்னது? இங்கே பாரு, நான் வந்து நீ வந்து தேவையில்லாத ஆளுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால உன்னை இதுக்கு மேலெல்லாம் என்னால் உள்ளே விட முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஹருக்கா சொல்லுவார். கத்தியெல்லாம் வேற தூக்குவார். அதனால நீ இப்போவே இந்த இடத்த விட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கத்தியை எடுத்து இப்படி மூஞ்சி முன்னாடி நீட்டிட்டு இருப்பாரா. ஓ இங்கே பாரு, நீ இந்த கேசலுக்குள்ளே வரணும்னா கண்டிப்பாக பெர்மிஷன் வாங்கியிருக்கணும், அதுவும் பெரிய ஆளுங்கள்ட்ட. அப்படி ஒரு வேளை பெர்மிஷன் வாங்கலைனாலும் உன்னோட சோஷியல் ஸ்டேட்டஸ் ஆடு பெருசாக இருக்கணும். அப்படி ரெண்டுமே இல்லை உன்னை பார்க்கும்போது, அதனால நீ உள்ளே போக முடியாது அப்படின்னோடனே சரி அப்படி என்னை தடுக்கணும்னு நினச்சிங்களா, இந்த கத்தியை வச்சு தடுங்க அப்படிங்கிற மாதிரி அவன் நினச்சி பாப்பா, இந்த ஆளாக தான் இருக்கணும், கண்டிப்பாக அந்த வார்த்தையை சொன்னது இந்த ஆளாக தான் இருக்கணும், என்ன வேணும்னா நீங்கள் தடுங்க அப்படிங்கிற மாதிரி அவ பாட்டுக்கு முன்னாடி நடந்து வந்துக்கிட்டே இருப்பான். ஏய் பின்னாடி போ பின்னாடி போ அப்படிங்கிற மாதிரி அந்த ஹருக்கா சொல்லிகிட்டே இருப்பாரு. உங்க ஆசைப்படியே அப்படிங்கிற மாதிரி அவன் முன்னாடி வந்துட்டே இருப்பா. அந்த ஆளுக்கு வந்து ஜென்னு சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். இவன் என்ன சுத்தமாக பயப்படவே மாட்றா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும்போது கத்தியை எடுத்து அவளை வெட்ட வருவாருன்னு பார்த்தா டக்குன்னு எடுத்து அவளோட பாக்கெட்டுக்குள்ளேயே திரும்பி வச்சிருவாரு. அவ பாட்டுக்கு ஹபாடா அப்படின்னு அவளுக்கே இப்போதான் தோணும். ஏன்னா அந்த ஆள் எதுவுமே பண்ண மாட்டார். அவருக்கே வந்து ஒரு மாதிரி அவ மேலே ஒரு மரியாதை வந்துடும் போல இருக்குது. சரி உங்களுக்கு ஜென்னு சொன்ன ஆர்டரை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அந்த பக்கத்துல இருந்து ஒருத்தன் இவன் மேலே வந்து ஆரோலாம் விட்டால அவன் வந்துட்டு சபாஸ் தான், நீ சின்ன ஆரோவுக்கெல்லாம் பயப்படவே மாட்ட போல இருக்கு, உன்னை எதையுமே பயமுறுத்த முடியாது அப்படின்னோடனே நீ யாரு அப்படிங்கிற மாதிரி ஷிராயுக்கு கேட்டோன்னே அதுவா என்னை பற்றியெல்லாம் நீ தெரிஞ்சுக்க வேணாம், நான் எதுவும் பண்ண மாட்டேன், கவலைப்படாத.
இரு இரு, நான் இனிமேல் ஓடவும் முடியாது, அதனால நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த ஆர்டரு அந்த அம்பு எல்லாமே என் வேலை தான், இவரோட வேலை இல்லை. ஓ இங்கே பாரு, அதெல்லாம் என்னோட வேலை தான், நான் வந்து பிரின்ஸுக்காக தான் செஞ்சேன், உன்ன மாதிரி ஆளுங்கள்ட்டெல்லாம் நான் ஹெல்ப் கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த லார்டு ஹருக்கா சொல்லுவார். எப்பா என்னதான் பெருமையோ அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து நம்ம ஜென் வந்துடுவான். எனக்காக தான் பண்ணேன்னு நீங்கள் சொன்னீங்களா, இதெல்லாம் பண்ணலாமா? நான் இதை பார்க்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கும் அரண்மனையில். நான் மார்க்வெஸ்ன்னு கண்டுபிடிச்சதுலேருந்தே ஒட்டு கேட்டுட்டு தான் இருந்தேன், சாரி நான் ஒட்டு கேட்டதுக்காக அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சூப்பர் ஜென், என்ன நீ ஜென்னு பேர் சொல்லி அவரை கூப்பிடுற, இரு இரு, நான் ஒரு பிரின்ஸ், அப்போ சோஷியல் ஸ்டேட்டஸ் பார்த்தெல்லாம் நான் பழகக்கூடாது, எல்லா தரமான மக்களையும் நான் பார்க்க தானே செய்யணும், உனக்கு உன் டைட்டில் முக்கியமாக ஹருக்கா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்பாரு. அதாவது ஜென்னு கேட்பான். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஜென்னு சொன்னோன்னே ஹருக்காவும் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாரு. இந்த பக்கம் கேஸ் க்ளோஸ்டு, அப்பாடா ஒரு வழியாக கேஸ் முடிஞ்சிருச்சு போல இருக்கே. ஹே யாரா நீ அப்படிங்கிற மாதிரி ஜென்னு கேட்டோன்னே, நான் தான் ஒபி மாஸ்டர். யாரா யாரா மாஸ்டர்னு கூப்பிட்றேன், உங்களை தான் மாஸ்டர். நான் திரும்ப அந்த பொண்ணை எதுவுமே பண்ண மாட்டேன், கவலையப்படாதீங்க, ஏன்னா அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் அவ ஹெல்ப் பண்ணுவான்னு எனக்கு தோணுது, பாய் பாய் அப்படின்னு கீழே குதிச்சிருவான் அவனே. சென் மேலே இருந்துட்டு கிக்கி மிச்சு இவனை ஏதாவது பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கிக்கி வந்துட்டு நீ என் கூட தான் வந்து ஆகணும், ஆ ஆ அழகான பொண்ணுங்க எங்கே கூப்பிட்டாலும் நான் வருவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவன் பேசிகிட்டு இருப்பான். ஆனால் நீ என்ன ஓபின்னு நான் கூப்பிடணும் புரிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி இந்த மிச்சுவை வேற மிரட்டிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஜென் வந்து ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல, அப்படிங்கிற மாதிரி அவன் பேசிகிட்டு இருக்கும்போது உடனே நம்ம ஷிராய்க்கு வந்துட்டு, ஹே ஜென் இங்கே பாரு, இதை காட்டுறதுக்காக தான் நான் முதல்ல அரண்மனைக்குள்ளேயே வந்தேன் அப்படின்னு காட்டுவா. என்னது இது அப்ளிகேஷன் ஃபார்மா? ஆமாம், அரண்மனையில் கோர்ட் ஹெர்பலிஸ்டாக ஆகிறதுக்காக தான் இந்த அப்ளிகேஷன் வாங்கியிருக்கேன். நானும் இந்த போஸ்டிங்க்கு வரணும்னு ஆசைப்படுறேன். இங்கேயே உள்ளே வந்துட்டேன்னா நான் உன் கூடவே இருக்கலாம்ல, உன்னோட ஸ்ட்ரென்த்தாக நான் மாறணும் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு பேசிகிட்டு இருக்கோம். கேட்கவே நல்லா இருக்கு, கவலைப்படாத, நான் உனக்காக இந்த கேசலில் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த மாதிரி கடைசி சீன் முடியும் போதெல்லாம் ரெண்டு பேர் முடி அப்படியே பறக்க விடுவாங்க ஸ்லோ மோஷனில். இதுதான் என்னோட ஒரு உந்து சக்தி மாதிரி இருக்குது, இன்னும் இன்னும் நான் முன்னாடி போக வைக்கணும்னு இதுதான் என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.